ஹாய் டியர்ஸ், நம்ம போத்தீஸ் பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோரூமை ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அங்க.
வேலை வாய்ப்புக்கான நேர்முக தேர்வு வர்ற டிசம்பர் இருபத்தொன்று Sunday morning nine to two o'clock வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடைபெற போகுது. உங்களுக்கு என்னென்ன ஒர்க்கு தெரியுமோ அந்த ஒர்க்குக்கான தகுதி, ஊதியம் எல்லாமே நான் வந்து முன்னாடியே வீடியோட என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருக்கேன். ஸோ அதை பொறுத்து உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சூஸ் பண்ணி நம்ம பாடியில் உள்ள போத்தீஸ்க்கு நீங்கள் ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம போத்தீஸில் நீங்கள் எந்த ஒர்க்குக்கு ஜாயின் பண்ணாலும் சேலரியும் அதிகமாக தர்றாங்க. அது மட்டும் கிடையாது, ஆண் பெண் வெளிமாநில பணியாளர்களுக்கும் இலவச உணவு மற்றும் தங்கும் வசதி பார்த்தீங்கன்னா புதுசாக கட்டியிருக்க நம்ம பாடி போத்தீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? நம்ம பாடி போத்தீஸில் உங்களுக்கு பிடிச்ச ஒர்க்கை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனதார ஒர்க் பண்ணுறதுக்கு நம்ம பாடி போத்தீஸை விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் டேட்டை சேவ் பண்ணிக்கோங்க. December twenty one Sunday morning nine to two o'clock. இது மாதிரி புது புது அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.